நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளர் ஆ .ராசா குன்னூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சேலாஸ் பகுதியில் மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக், தேர்தல் பணி செயலாளர் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் மற்றும் திமுக தோழமை கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் முன்னிலையில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
எங்களுக்கு ஒரு பத்து சதவீதத்துக்கு மேல் வாக்குகளை பெற வேண்டும் என்கின்ற முயற்சியில் இருக்கிற ஒழிய நமக்கு ஒரு தேர்தல் போட்டி அல்ல. அண்ணா திமுக பிஜேபி சொல்வதெல்லாம்.
சேலாஸ் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முபாரக், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன், சட்டப்பேரவை உறுப்பினர் கணேசன் உள்ளிட்ட நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அனைத்து கட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் நம்முடைய அன்பு தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்களால் உங்களிடத்திலே வேட்பாளராக இங்கே மீண்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். அவர் என்னை வேட்பாளராக இங்கே அறிவித்திருக்கிறார் என்றால் இது ஏதோ நீலகிரிக்கான தேர்தலுக்காக மட்டுமல்ல. நான் எட்டாவது முறையாக தேர்தலிலே நிற்கிறேன். நான்கு முறை பெரம்பலூர் மாவட்டத்தில் நின்றேன், நான்கு முறை இங்க நீலகிரியில் இருக்கேன். எனக்கு தெரிந்து இது மாதிரியான ஒரு நாடாளுமன்ற தேர்தலை இந்த தேசம் எதிர்கொண்டதில்லை. எல்லா கட்சிகளும் மாறி மாறி ஓட்டு கேட்பாங்க, நான் பிரதமரானால், நாங்கள் பிரதமரானால், ஆட்சி மாறினால் என்ன செய்வோம்னு. ஆனால் இந்த தேர்தல் தான் எந்த மாதிரியான தேர்தல் என்பதை உலகத்திற்கே எடுத்துக்காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். எனக்கு முன்னாலே பேசியவர் சொன்னதை போல இந்த தேர்தல் நாங்க வந்தா என்ன செய்வோங்கிற தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியா என்ற ஒரு நாடு இவ்வளவு ஒருமைப்பாட்டோடு தொடர்ந்து இருப்பதற்காக வேண்டுமா வேண்டாமா என்கின்ற தேர்தல். இந்த நாடு சுதந்திரம் அடைகிற போது வெள்ளைக்காரர்கள் அதுவரை துப்பாக்கி முனையிலே ஆட்சி நடத்தினார்கள். ஆனால் சுதந்திரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுதந்திரத்திற்காக போராடிய எல்லா தலைவர்களும் உட்கார்ந்து அவர்களுக்குள்ளாக பேசி, பிறகு அரசியல் நிர்ணய சபை என்ற ஒரு சபையை ஏற்படுத்தி அந்த சபையில எல்லா கட்சி தலைவர்களும் பேசி, இந்த தேசத்தில் பல மதங்கள் இருக்கிறது, பல ஜாதிகள் இருக்கிறது, பல மொழிகள் இருக்கிறது, பழக்க வழக்கங்கள் பல இருக்கிறது, ஒன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கிறது. நம்ம கட்டுற வேட்டியை டெல்லியில கட்ட மாட்டாங்க, ராஜஸ்தான்ல போடுற அந்த தலப்பா இங்க கிடையாது, நம்ம சாப்பிடுற சாப்பாடு டெல்லியில கிடையாது. ஒரு மதத்துக்கு ஒரு பண்பாடு, அவருடைய உடை வேறு, உணவு வேறு. ஆக இந்தியா ஒரு துணை கண்டம், ஒரு மொழி அல்ல, ஒரு மதம் அல்ல, ஒரு இனம் அல்ல. இப்படி பல்வேறு தேசிய இனங்களை கொண்டிருக்கின்ற, பல்வேறு மதங்களை கொண்டிருக்கிற இந்தியாவை எப்படி கட்டமைப்பது என்று அவர்கள் எல்லோரும் ஓராண்டு காலம் உட்கார்ந்து பேசி, காந்தியாக இருந்தாலும், நேருவாக இருந்தாலும், அம்பேத்கராக இருந்தாலும், வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும் அவர்களெல்லாம் கட்டமைத்த அந்த அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமும் இந்தியா அங்கங்க சில சில பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே நாடாக ஒற்றுமையோடு நாம் இருக்கிறோம். அதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய சவால் வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து இந்தியாவிற்கு உரக்க சொல்லுகின்ற ஒரே தலைவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவர் இங்கே எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்? இந்த ஆட்சிக்கு அவர் பேசாம இருந்தாலே போதும், இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. பிஜேபி ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பணமே கொடுப்பாங்க, இந்தாங்க உங்க மாநிலத்துக்கு வச்சுங்க. ஆனால் இந்த நாடு மட்டும் எனக்கு, இந்த தமிழ்நாடு மட்டும் எனக்கு பெரிதா முக்கியம் அல்ல, இந்திய தேசம் அமைதியாக இருந்தால்தான் தமிழ்நாடு அமைதியா இருக்க முடியும். ஒரு கிராமம் அமைதியா இருந்தா தான் அந்த ஊடு அமைதியா இருக்க முடியும். என் வீட்டை மட்டும் அமைதியா வச்சுக்கிறேன், கிராமத்துல கொள்ளக்காரர் இருக்கட்டும், குடிகாரர் இருக்கட்டும், எல்லா ஆயுதத்திலும் பண்றவனா இருக்கட்டும், எப்படி நம்ம கதவை திறந்து வைக்க முடியும்? ஆக இந்த தேசத்தை காப்பாற்றுகின்ற பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஏற்றிருக்கிறார். அவர் சொன்ன திட்டத்தை எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் இந்த ஆட்சி வருவதற்கு முன்னால் அவருக்கு எப்படிப்பட்ட மனநிலை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்? எங்க பார்த்தாலும் கொரோனா, எடப்பாடி வச்சு வச்சிருப்போம் அஞ்சு லட்சம் கோடி கடன், இன்னொரு பக்கம் சென்னையில வெள்ளம், இவ்வளவையும் சமாளித்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு குடும்பக்காரருக்கும் கொரோனா காலத்திற்காக நாலாயிரம் ரூபாயை கொடுத்த முதலமைச்சர் தான் இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்ற புறப்பட்டிருக்கிறார்.